Morning viewers, Pradeep planwise constructions. இது நம்ம கட்டியிருக்கிற வீடு. இது ஆக்சுவலாக நான் வந்து என்னோட ஓன் யூஸ்க்காக கட்டினது. இது பார்த்தீங்கன்னா தெருக்குத்தில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங், அதாவது தெற்க பார்த்துருக்கு. நம்மள்ட்ட எல்லாருக்கும் வந்து ஒரு ஃபீலிங் இருக்குன்னா, தெருக்குத்துனா எப்பயுமே வந்து அது கெடுதல் அப்படின்னு நம்மள்ட்ட ஒரு ஃபீலிங் இருக்குது. பட் அது அப் அப்படி கிடையாது. அதே மாதிரி தெருக்குத்துனா ஈசானியத்தில் தான் இருக்கணும், நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கில் தான் இருக்கணும் அப்படின்னு இருக்குது. அதுவும் உண்மை கிடையாதுங்க. இது வந்து தெற்க பார்த்த தெருக்குத்து தான் இந்த சைட்டுக்கு. இது நான் என் ஓன் யூஸ்க்காக வாங்கினது. பட் இப்போ நான் அதை ஃப்ரெண்டுக்கு கொடுத்துட்டேன். பட் ஸ்டில் ஓன் யூஸ்க்காக வாங்கினாலும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது வந்து தெற்கு, தெற்கில் தென்கிழக்கில் தெற்க பார்த்த மாதிரி தெருக்குத்து விழுகுது. ஸோ தாராளமாக இந்த மாதிரி சைட்டை நம்ம செலக்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக ஒரு மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லொக்கேஷனில் இருக்கலாம். இந்த எட்டு லொக்கேஷனில் இதுவும் ஒரு லொக்கேஷன். எங்கெங்கெல்லாம் மெயின் டோர் வரலாமோ அங்கேயெல்லாம் தெருக்குத்தும் வரலாம். இதே பக்கத்தில் இருக்கிற பிளாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதே தெருக்குத்து வந்து நைருதி மூலை அல்லது தென்மேற்கு மூலையில் வரும். அது வந்து நல்லதில்லை, அது வந்து கெடுதல் தான். உங்களுக்கு மெயின் டோரும் தெருக்குத்தும் நாலு பக்கமே இருக்கலாம். அதாவது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்குன்னு நாலு சைடுமே தெருக்குத்து வரலாம். நாலு சைடில் வர்ற தெருக்குத்துல நல்லதும் இருக்குது, கெடுதலும் இருக்குது. இது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிறதுனா, எந்த பக்கம் வந்தாலும் ஒரு வீட்டுக்கு மெயின் டோரோ கேட்டோ அல்லது தெருக்குத்தோ எந்த பக்கம் வந்தாலும், வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு எந்த பக்கம் வந்தாலும் ஈசானிய மூலையை ஒட்டி இருக்கணும். உதாரணத்துக்கு வடக்குல வந்தால் வடகிழக்கு ஒட்டி இருக்கணும். இது வந்து தெற்கு பார்த்துருக்கு. ஸோ தெற்குல வர்றப்ப தென்கிழக்கு ஒட்டி இருக்கணும். ஸோ தென்கிழக்குல தெற்குல வர்றது இது கரெக்டு தான். ஸோ சாதா சைட்டோட இது ரொம்ப நல்ல சைட்டு தான். இதே தெருக்குத்து கிழக்குல இருந்து தென்கிழக்கு மூலையில இருந்தால் அது தப்பு. ஏன்னா கிழக்குல இருக்கிறப்ப திருப்பி அதுக்கு வடகிழக்கான வடகிழக்குக்கு போயிடணும். ஸோ எல்லா தெருக்குத்தும் கெடுதல் கிடையாது. தெருக்குத்துல நல்லதும் இருக்குது, கெடுதலும் இருக்குது. அதே மாதிரி எல்லா நாலு பக்கமும் வர தெருக்குத்து வந்து அந்த டைரக்ஷனுடைய தென்மேற்கு மூலையை ஒட்டி வந்தால் அது வந்து கெடுதல்.